Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Giri Govinda Sri Venkatesha Govinda.
ஆர்த்து வண்டு அலம்பும் சோலை அணிதிரு அரங்கத்தன்னுள் கார்த்திரள் அணைய மேனி கண்ணனே உன்னை காணும் மார்க்கம் ஒன்று அறிய மாட்டா மனிசரில் துரிசனாய மூர்க்கனேன் வந்து நின்றேன் மூர்க்கனேன் மூர்க்கனேனே. வண்டுகள் ரீங்காரம் செய்து அலைந்து கொண்டிருக்கும் தோட்டங்களினாலே அழகு செய்யப்பட்ட ஸ்ரீரங்கத்தில் சயனம் கொண்டிருக்கும் கார்மேகம் போன்ற திருமேனியை உடைய கண்ணபிரானே, உன்னை தரிசிக்கும் வழியறிய மாட்டாத மனிதர்களில் கள்வனும் மூர்க்கனுமான நான் வந்து நிற்கின்றேன். இது மூடத்தனத்திலும் பெரிய மூடத்தனம் அல்லவா என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் மனிதர்களின் இழி நிலையை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். உன்னை தரிசனம் செய்யும் அறிவு இல்லை, மூர்க்கனாகவும் நான் இருக்கின்றேன். நவரத்தினம் அருகில் இருந்தும் அதை எடுக்க தெரியாதவனாக இருக்கின்றேன். வைரங்கள் கொட்டி கிடக்கின்றன, ஆனால் அதை வாரி எடுக்கும் புத்தி எனக்கில்லை. முத்து பவளம் கோமேதகங்கள் கொட்டி கிடந்தும் அற்ப பொருட்களை நாடி ஓடுபவனாக உள்ளேன். இப்படியெல்லாம் கூறுவது மண்ணுலக மாந்தரின் நிலையே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் அறிவிலித்தனமாக நடந்து கொண்ட நான் உன் முன்பு வந்து நிற்கின்றேன் என்று ஆழ்வார் தன்னை கூறுவது போல கூறி உலக மக்களின் நலனுக்காக இறைவனை இறைஞ்சுகின்றார். இப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு கருணை காட்டி கரை சேர்க்க வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். மெய்யெல்லாம் போக விட்டு விரிகுழலாரில் பட்டு பொய்யெல்லாம் பொதிந்து கொண்ட போட்கணேன் வந்து நின்றேன் ஐயனே அரங்கனே உன்னருள் என்னும் ஆசை தன்னால் பொய்யனேன் வந்து நின்றேன் பொய்யனேன் பொய்யனேனே. சுவாமியே அரங்கநாதா, உண்மையான நினைவு சொல் செயல் அனைத்தையும் கைவிட்டு விரிந்த கூந்தலை உடைய பெண்களின் கண்வலையில் சிக்கி எல்லா விதமான பொய்களையும் மனதில் திணித்து கொண்டிருக்கின்ற போக்கிடமற்ற நான் உனது கருணையினால் என் மனத்தில் தோன்றிய பக்தி ஆசையை கொண்டு வந்துள்ளேன். மனம் மொழி மெய் ஆகிய மூன்றிலும் பொய்யை நிரப்பி பொய்யாதி பொய்யனாய் வந்து நின்றேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது.
இப்பாமாலையிலும் மனிதர்களின் அவல நிலையை ஆழ்வார் சுட்டிக்காட்டுகின்றார். உண்மையான நினைவு, சொல், செயல் அனைத்தையும் கைவிட்டு விட்டேன் என்கின்றார் ஆழ்வார். உண்மையான நினைவு என்பது நாம் பகவானின் கூறாக இந்த பூமிக்கு வந்திருக்கின்றோம், நாம் சரீரம் அல்ல, ஆத்மாதான் நாம் கர்ம வினைகளை தீர்த்து கொள்வதற்காக இந்த மண்ணுலகம் வந்திருக்கின்றோம் என்பதுதான் உண்மையான நினைவு. அந்த நினைவு மனிதர்களுக்கு இல்லை என்பது கருத்தாகும். அடுத்து உண்மையான சொல் என்பது பகவான் உண்டு என்று சொல்லுவது, பகவானின் பெருமைகளை பேசுவது, பகவானின் திருநாமங்களை இடைவிடாமல் சொல்வது. ஆனால் அப்படி மனிதர்கள் பேசவில்லை. உண்மையான செயல் என்பது பகவானுக்கு பணிவிடை செய்வது, பகவானின் அடியார்களுக்கு தொண்டு செய்வது, பகவத காரியங்களை செய்வது. ஆனால் அவற்றையும் மனிதர்கள் செய்யவில்லை. இப்படி பொய்யாக நிற்கும் மனிதர்களுக்காக ஆழ்வார் இரக்கப்பட்டு இறைஞ்சுகின்றார். இதை உணர்ந்து அன்பர்கள் தங்களை திருத்திக் கொண்டு உண்மை உடையவர்களாக மாற வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வொன்று இல்லா கள்ளத்தே நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளிற்றெல்லாம் உடனிருந்து அரிதி என்று வெல்கிப்போய் என்னுள்ளேன் ஹான் விளவு அற சிரித்திட்டேனே. மனத்தில் வாசம் செய்யும் திருமாலை உணர்ந்து அறியும் அறிவில்லாத கள்வனாகிய நான் உனது தொண்டனாய் உடலில் 12 நாமங்களை தரித்து சிந்திப்பவர்களின் சிந்தனைகளை எல்லாம் கூடவே இருந்து அறிகிறாய் என்று அறிந்து வெட்கமுற்று எனக்குள் என் அறியாமையை எண்ணி விலா எலும்பு நொறுங்கும்படி சிரித்தேன். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் மனிதர்களின் அறியாமை நிலைமையை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். மனத்திலே வாசம் செய்யும் திருமாலை உணரும் அறிவில்லாத கள்வனாகி விட்டேன் என்று அவர் கூறுகின்றார். திருமால் வெளியில் இருந்து கொண்டு தன்னிச்சையாக ஆணையிடுவதாக மக்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது அறியாமை மயக்கமே ஆகும். நம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் திருமால் உறைந்திருக்கின்றான். நாம் தான் அவனை அறிய முடியாதவர்களாக இருக்கின்றோம். நவரத்தினங்களின் மேல் அற்ப குப்பைகள் மூடியிருந்தால் நவரத்தினம் கண்ணுக்கு தெரியுமா?
திருமால் நவரத்தினங்களைப் போல் நம்முள் ஜொலித்துக் கொண்டுதான் இருக்கின்றான். ஆணவம், சுயநலம், கயமை, துரோகம், பொய், பித்தலாட்டம் போன்ற குப்பைகளை மனதிலே போட்டிருப்பதால் திருமாலை நம்மால் காண முடியவில்லை. இந்த அவல நிலையில் ஆழ்வார் இல்லை, பழியை நன்மீது போட்டுக்கொண்டு இப்படியெல்லாம் அவர் பேசுகின்றார். இதனை சரியாக புரிந்து கொண்டு நம் மனதில் உள்ள குப்பைகளை எல்லாம் வீசி எறிந்துவிட்டு பகவானை பற்ற நாம் முன்வர வேண்டும் என்பதே ஆழ்வாரின் அவாவாகும். தாவி அன்று உலகம் எல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னை அல்லால் சிக்கன செங்கன் மாலே ஆவியே அமுதே எந்த நாருயிர் அணைய எந்தாய் பாவியேன் உன்னை அல்லால் பாவியேன் பாவியேனே. அன்று எல்லா உலகங்களையும் கடந்து அனைவர் சிரங்களிலும் திருவடிபட வியாபித்த நீ எனக்கு தாய் போன்றவனே. உன்னைத் தவிர வேறொரு தெய்வத்தை நான் வணங்க மாட்டேன். சிவந்த விழிகளை உடைய திருமாலே, உன்னை சிக்கன பிடித்து கொண்டேன். என் உயிரே, அமிர்தம் போன்றவனே, என் ஆத்மாவுக்கு தந்தையாய் நின்று காப்பவனே, கணக்கற்ற பாவங்கள் செய்த நான் உன்னையல்லாமல் வேறு ஒருவரையும் நினைக்க மாட்டேன். நான் அப்போதாவது உய்வேனா என்ற பொருளில் இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் மனிதர்களின் அறியாமையை உணர்த்தி அவர்கள் உய்வதற்கு ஆழ்வார் பகவானை வேண்டுகின்றார். உன்னை சிக்கன பிடித்து கொண்டேன், பல குற்றங்களை செய்தவனாக இருந்தும் உன்னையே சரணடைந்தேன், வேறு ஒரு தெய்வத்தை சரணடைய மாட்டேன். என் ஆத்மாவுக்கு தந்தையாக இருக்கும் நீ நான் உய்வதற்கு வழி செய்ய வேண்டும் என்ற கருத்தில் பகவானை இறைஞ்சுகின்றார் ஆழ்வார். என் ஆத்மாவுக்கு தந்தை நீ என்கின்றார் அவர். இருப்பது ஒரு ஆத்மா தான். அதுவே கோடிக்கணக்கான துகள்களாகி ஒவ்வொரு மனிதர்களிடமும் குடிக்கொண்டுள்ளது. ஒரே ஆத்மா என்று கூறுவது பகவானை குறிக்கின்றது. கோடிக்கணக்கான துகள்கள் என்று கூறுவது உயிர்களை குறிக்கின்றது. அப்படியென்றால் பகவானும் உயிர்களும் ஐக்கியமாக வேண்டியவர்கள் என்ற உண்மை தெள்ளத் தெளிவாக புரிந்து போகின்றது அல்லவா? நான் எப்படியும் உய்ய வேண்டியவன், என்னை ஆட்கொள்க என்று ஆழ்வார் கூறுவது மக்களுக்காக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மழைக்கு அன்று வரை முன்னேந்தும் மைந்தனே மதுராரே உழைக்கன்றே போல நோக்கம் உடையவர் வலையுள் பட்டு உழைக்கின்றேற்கு என்னை நோக்காது ஒழிவதே உன்னை அன்றே அழைக்கின்றேன் ஆதிமூர்த்தி அரங்கமா நகருளானே.
இந்திரன் கல்மழை பெய்வித்த அன்று மழையை தடுக்க மலையை ஏந்திய அன்பனே, மதுரமான நீரையுடைய நதி போன்றவனே, ஆதி நாயகனே, மான்குட்டியின் கண்களை போன்ற கண்களை உடைய பெண்களின் பார்வை வலையில் அகப்பட்டு தவிக்கின்ற என்னை குளிர நோக்காமல் இருப்பது தகுமா? அரங்கநாதா, அடியார்களை தேடி காக்கும் உன்னையல்லவா அழைக்கின்றேன் என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் என்னை தடுத்து ஆட்கொள்க என்ற தோரணையில் ஆழ்வார் பேசுகின்றார். தனக்கு விழா எடுப்பதை நிறுத்திவிட்டார்கள் என்பதற்காக கோகுலத்தை அழிக்க கல் மழையை பொழியச் செய்தான் இந்திரன். அப்பொழுது ஆயர்களையும் பசுக்களையும் காக்க மலையை குடையாய் பிடித்தாய். இப்பொழுது நான் பெண்களின் காம வலையில் அகப்பட்டு அவதிப்படுகின்றேன். என்னை காக்காமல் இருப்பது தகுமா என்று ஆழ்வார் கேட்கின்றார். கோகுலத்தை காக்க மலையை எடுத்தாய், என் காமத்தை அகற்ற தாமதிப்பது ஏன் என்று ஆழ்வார் கேட்கின்றார். உலக மக்கள் பெண்கள் மயக்கத்தில் மூழ்கி பகவானை மறந்து மனம் போன போக்கில் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த அறியாமையை அகற்றி அவர்களிடம் கருணையை காட்டக்கூடாதா என்று நமக்காக ஆழ்வார் பகவானிடம் பரிந்து பேசுகின்றார். ஆழ்வாரின் அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கருணையை அறிந்து கொள்ள வேண்டும். பெண் மோகத்திலிருந்து விடுபட்டு பகவானை சரண் புக வேண்டும். இதுவே ஆழ்வாரின் அவாவாகும்.